பொன்னேரி அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சிவபெருமான் குதிரை வாகன வீதி உலா திரளாக பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற அகதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் பங்குனி மாத பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இதையடுத்து எட்டாம் நாளில் பிடாரி தோப்பி எம்ஜிஆர் நகர் பொதுமக்கள் சார்பில் குதிரை வாகன வீதி உலா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய சிவபெருமான் நான்கு ராஜ வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிவாச்சாரியார்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மிகவும் பிரசித்தி பெற்ற புஷ்பரத ஆராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகரின் ராஜ வீதிகளில் அகதீஸ்வர பெருமான் குதிரை வாகனத்தில் அம்பாளுடன் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று எம்பெருமானை தரிசித்து சென்றனர்.